ஆக்டர் விஜய் பற்றி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரியாமல் யாருமே இருக்க மாட்டீங்க. லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நம்ம தமிழ் மூவியில் பல வெற்றி மூவிகளை கொடுத்தவர். அதுவும் இப்போ ஒரு ரீசெண்டாக சில வருஷங்களாக பார்த்தீங்கன்னா எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் அப்படி தமிழ்நாடு திருவிழா மாதிரி ஆகிட்டு இருக்கு, ஆக்கி வச்சுட்டு இருக்கிறாரு. அவரோட ஒவ்வொரு மூவி ரிலீஸ் ஆகும் போதும் அவ்வளோ பேச்சு பொருளும் மீடியாவில் அதை பற்றி தான் ஏதோ ஒரு பெருசாக ஏதோ உலகத்தில் நடந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு சினிமாவில் வந்து அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் வச்சிருக்க ஒரு ஆக்டர் தான் நம்ம விஜய். அவரை பற்றி சில விஷயங்கள் வந்து இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸாக வந்து பரவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, விஜய் வந்து கட்சியில் இறங்க போறாரு, கட்சி ஆரம்பிக்க போறாரு, கழகம் அப்படின்னு முடிகிற எண்டு வார்த்தையில வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஆச்சு பூச்சி நிறைய பேச்சு போயிட்டு இருக்குங்க. ஸோ இதை பற்றி தான் ஒரு ஓவராலாக நம்ம என்னன்னு பார்ப்போம். விஜய் கட்சி ஆரம்பிப்பாரா இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா என்கிட்ட கண்டிப்பாக ஆரம்பிப்பார். லாஸ்ட் ஒரு பதினஞ்சு வருஷம் அவரோட மூவ்மெண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும் அவர் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு. அது நீங்கள் ரியலைஸ் பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, மற்ற கட்சிக்காரங்க அவர் மூவி ரிலீஸ் ஆகும்போது என்னென்ன பிரச்சனை பண்ணுறாங்கிறத நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அவர் கட்சி கட்சி ஆரம்பிக்க ஐடியாவில் இருக்கிறாரு, அதனால தான் மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் அவருக்கு குறைச்சல் கொடுக்குறாங்க அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தலைவா மூவி ரிலீஸ் ஆகும்போது அவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்துச்சு. மூவிலாம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு சொல்லி விஜய் விஜய் வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜெயலலிதா கட்சி ஆஃபீஸுக்கெல்லாம் போய் அங்கே உட்காந்துருந்து அப்புறம் மேடம் மீட் பண்ண மாட்டேன்னு சொல்ல போய் மறுபடியும் ரிட்டர்ன் வந்தார். அப்புறம் வந்து துப்பாக்கி மூவி ரிலீஸ் ஆகும்போது ஒரு பிரச்சனை நடந்துச்சு. இப்போ ரீசெண்டாக நம்ம லியோ மூவிக்கு ஆடியோ லான்ச்சுக்கு பர்மிஷன் கிடைக்கல இல்லையா, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க மூவி தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஐ மீன் நம்ம லியோ மூவி தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை நாங்களாக தான் ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் வந்து இதை ஃபேன்ஸும் சரி சில மீடியாக்களை வந்து இதை வந்து கட்சி தான் ஆளுங்கட்சி வந்து பர்மிஷன் கொடுக்கல அந்த மாதிரி பேசிக்கிட்டாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நம்மளுக்கு தெரியல. அது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் டைம்ல வந்து ஒரு சின்ன சொதப்பல் நடந்துச்சு. என்ன அப்படின்னா வந்து நம்ம ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு கன்சர்ட் வச்சிருந்தாரு ஈசிஆர் ரோட்ல. அதை ஒழுங்காக வந்து ப்ராப்பராக மேனேஜ் பண்ண முடியாமல் என்ன ஆகி போச்சு, அந்த ஈசிஆர் ரோடே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்தம்பிச்சுட்டு அந்த டே. அது நிறைய மீடியாவில் பெரிய பிரச்சனை, இன்னும் கே கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த பிரச்சனைனால தான் வந்து இவங்களுக்கு வந்து ஆடியோ லான்ச் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா வந்து விஜய் மக்கள் இயக்கத்தை வந்து கட்சியாக ரிஜிஸ்டர் பண்ண போறாங்க. இந்த பிப்ரவரி ஃபோர்த் வந்து டெல்லிக்கு போய் அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து டாக் வந்து அப்படி போய்கிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். இது எதுவுமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியல், யாருமே அஃபிஷியல் என்ன சொல்லலை. இது வந்து அந்த சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்க நியூஸை வச்சு நானும் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இது விஜய் தரப்புலேருந்து எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்க போகிறோம், டெல்லிக்கு போகிறோம், அங்கே ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம்னு யாரும் எதுவும் சொல்லவில்லை. அதுவும் அதுவும் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து தெளிவுபடுத்திக்கிறேன். அது போக வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸ் முன்னால் வந்து நிர் அவங்களோட கட்சி நிர்வாகிகள் எல்லாம் வந்து செலக்ட் பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு அதுவும் தெரியல. இன்கேஸ் கட்சி நிர்வாகிகளை கண்டிப்பாக அவங்க செலக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கட்சி ஆரம்பிக்க போகிறது ரொம்ப கிளியரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர் கட்சி ஆரம்பிக்க போகிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஆரம்பிக்க போறாரா இல்லை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஆரம்பிக்க போறாரா? ஏன்னா வந்து டுவெண்ட்டி சிக்ஸில் வரப்போகிறது வந்து நம்ம சட்டமன்ற எலெக்ஷன், அதாவது நம்ம சிஎம்க்கு நடக்க போகிற எலெக்ஷன். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடக்க போகிற எலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன். ஸோ இவர் பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷனில் வந்து ஆரம்பிச்சு இப்போ கட்சி ஆரம்பிச்சு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல பொசிஷன் வர முடியுமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக டவுட் தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி இனி எலெக்ஷனுக்கு வந்து த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் தான் மேக்ஸிமம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து இவரால் ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு வர முடியுமான்னு கண்டிப்பாக அது டவுட்டு தான். பட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இப்போ கட்சி ஆரம்பிச்சு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே அதில் ஒரு நல்ல ஒரு பேர் எடுத்து ஒரு நல்ல ஒரு கொஞ்சம் சில ஒரு சில இடங்களில் வந்து அவரால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு கொண்டு வரலாம் அப்படின்னா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தான் நிற்க டூ டுவெண்ட்டி சிக்ஸில் தான் நிற்க முடியும். பட் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில் நின்று மக்களோட பல்ஸ் எப்படி இருக்குது, நம்மளால் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு முன்னால் என்னென்னலாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், எப்படி வந்து நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனை வந்து நம்ம அப்ரோச் பண்ணலாம், அதுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனை வந்து ஜஸ்ட் ஒரு டெஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்கிறதா ஒரு தாட்டு போயிட்டு ஒரு டாக் போயிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க போறதா இருந்துச்சு அப்படின்னா வந்து கோட் இப்போ ரீசெண்டாக நடிச்சிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அந்த மூவி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டூ இயர்ஸ் ஒரு சின்ன கேப் விடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் இருக்கிறாராம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து மூவி நடிச்சுட்டு கட்சி வெளியும் பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் மனசுல பெருசா பெருசா வந்து ஒரு நல்ல அபிப்பிராயத்தை வாங்க முடியாது. ஏன் அப்படின்னா கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சாப்புல அப்படியே பேரலாம் மூவியும் நடிச்சிட்டு இருந்தாப்புல, ஆனா அவருக்கு மூவிக்கு வந்த கூட்டம் கட்சிக்கு வரல. ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல ஆக்டரை தான் பாக்குறாங்களே தவிர வந்து நல்ல ஒரு கட்சி தலைவராக மக்கள் அவங்க ஏத்துக்கல. இப்படிதான் இருக்கும். நீங்க மூவி நடிச்சுக்கிட்டு ஆஹ் கட்சி நடத்துனீங்கன்னா இந்த மாதிரிதான் மக்கள் தாட்டில் இருக்கும். ஏன்னா நம்ம கார்த்திக் அந்த மாதிரி தான் சொதப்பினாப்புல, நம்ம விஜய் நம்ம யாரு இப்போ கமலஹாசன் சொதப்பிட்டு இருக்காப்புல. பட் விஜயகாந்த் வந்து இதுல இருந்து எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் வேற கேட்டகரி. பர்சனலாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜயகாந்த் எனக்கு பிடிக்கும், நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவர் எவ்வளவு நல்லவர், அவர் வந்தா என்னென்ன பண்ணுவாரு, இதுக்கு மேல என்னென்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுமே வந்து வந்து நம்ம மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடாம அவரை நம்ம தோக்கடிச்சோம். அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா வந்து அவர் கட்சி ஆரம்பிக்க முன்னாலே வந்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப நல்லவருங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா வந்து நான் இப்போ எல்லாருமே சொல்றாங்க சத்தபுரம் அவர் சாப்பாடு போட்டாரு, ஹெல்ப் பண்ணாரு, அது பண்ணாரு, இது பண்ணாரு. ஆனா வந்து இது அப்பவுமே எல்லாருக்குமே தெரியும், மேக்ஸிமம் எல்லாருக்குமே அது தெரிஞ்சுமே வந்து வந்து சோசியல் மீடியால அவர் கோமாளியா காட்டி நம்ம அதை பத்தி சிரிச்சு நம்ம அவர் ஓட்டு போடாம அவரை நம்ம தோக்கடிச்சிட்டோம். ஆனா எனக்கு என்னை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா காமராஜருக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் தாங்க. ஏன்னா கல்வி, உணவு இந்த ரெண்டுக்குமே வந்து ஃபர்ஸ்ட் காமராஜர் நல்ல முக்கியத்துவம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது வந்து நம்ம எம்ஜிஆர் கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் முக்கியத்துவம் கொடுத்தது வந்து நம்ம ஆப்வியஸ்லி நம்ம விஜயகாந்த். ஸோ ஒரு கட்சியில் ஜெயிச்சு ஒரு நல்ல பொசிஷன் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னாலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து விஜயகாந்த் வந்து அவரோட காசை போட்டு சா மக்களுக்கு சாப்பாடு போட்டு ஹெல்ப் பண்ணவர் தான் நம்ம விஜயகாந்த். ஸோ விஜயகாந்த் வந்து நம்ம இதுக்குள்ள இருக்க வேண்டாம். அவர் வந்து வேற ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல். இன்னொரு விஷயம் இருக்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து மக்கள் வந்து என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, அது மக்களா மக்களை விடுங்க, ஃபர்ஸ்ட் கட்சிக்காரங்க என்ன சொல்லிடுறாங்க, அதுல அண்ணாமலை என்ன சொல்றாரு, பிஜேபி தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, புதிய ஆஹ் ஆஹ் அரசியல்வாதிகள் அரசியலுக்குள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அப்புறம் வந்து இருக்க என்ன சொல்றாருன்னா, இவங்க அரசியலுக்கு வாராதனால மற்ற கட்சிக்காரங்க அதை தடையா தடையா இருக்கக்கூடாது, அவங்கள தடை செய்யக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூவி ரிலீஸ் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அடுத்து வந்து கோட் மூவி ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூவி ரிலீஸ் ஆகுறதுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அவங்கள அவங்களா விட்டுருங்க, அவங்கள பழிவாங்கல் நடவடிக்கை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன்னா விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது கல்யாண மண்டபம் இடிபட போது வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து அது ஒரு பொலிட்டிக்கல் பழிவாங்கல் அப்படின்னு சொன்னாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்து விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்க போது விஜயகாந்துக்கு சாரி விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது விஜய் வந்து நமக்கு எந்த மற்ற கட்சிக்காரங்க குறைச்சல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அது போக சில பேர் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு ஏற்கனவே ஃபேமிலி பிரச்சனைகள் நிறைய இருக்கு, இவருக்கு ஏன் இதுக்கு போக வந்து இந்த ஒரு பிரச்சனை தூக்கி தலையில எடுத்து வச்சுக்கிறாரு அப்படின்னு. பட் பிரச்சனை இல்லாத மனுஷன் தான் யார் தான் இருக்கா நீங்க சொல்லுங்களேன். எல்லாருக்கும் தான் பிரச்சனை இருக்கு. நம்ம குடும்பத்துல பிரச்சனை இல்லையா, உங்க குடும்பத்துல பிரச்சனை இல்லையா, யார் குடும்பத்துல பிரச்சனை இல்லை? ஆஹ் பிரச்சனை இல்லாம ஒரு தலைவரால ஆக முடியாதுங்க. நம்ம இப்போ ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னாப்புல, அவர் குடும்பத்திலே நிறைய பிரச்சனை இருந்துச்சு. மோர் வந்து அவர் ஹெல்த்லயும் நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ அதனால சொன்னா கட்சி ஆரம்பிக்க போல, நான் இனி கட்சி ஆரம்பிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாரு. பட் எல்லா கஷ்டம் நஷ்டம் துன்பம் எல்லாரும் குடும்பத்திலையும் இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தா நெக்ஸ்ட் லெவலுக்கு வர முடியாது. ஸோ வந்து விஜய்க்கு குடும்பத்துல இருக்கிற அந்த சின்ன சின்ன சண்டைங்களாம் தான் வந்து நம்ம ஒரு பெருசா ஒன்றும் எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம விஜயகாந்தை வந்து விஜய் கூட ஒப்பிட்டு பேசுறாங்க. ஆஹ் விஜய் வந்து வேற மாதிரி, விஜயகாந்த் வேற. எனக்கு பர்சனலாக விஜயகாந்த் ரொம்ப நல்லா பிடிக்கும். ஏன்னா விஜயகாந்த் வந்து எதுவுமே வந்து மூச்சுக்கு நேரம் எடுத்து டப்புன்னு பேசிடுவாப்புல. அதே மாதிரி கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு இழுத்து இழுத்துலாம் அடிச்சுட்டு போகல. கட்சி ஆரம்பிக்க போறேன்னாரு, கட்சி மா கட்சியா வந்து அறிவிச்சாரு, கட்சியா நின்னாரு, எலெக்ஷன் அடுத்த எலெக்ஷன் நின்னாரு, எதிர்கட்சி தலைவரானாரு. அப்புறம் சில கெட்ட நேரங்கள் அவரோட ஹெல்த்தும் சரியில்லை, அதனால அவர் வந்து அது அப்புறம் கட்சியில வந்து பெருசா பெரிய இடத்துக்கு வர முடியல. பட் விஜயகாந்தை வந்து விஜய் கூட ஒப்பிடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா விஜயகாந்த் வேற லெவலுங்க. அவரோட ஸ்பீச்சாக இருக்கட்டும், அவரோட நடவடிக்கையாக இருக்கட்டும், சினிமாவில் நடித்து நிஜ வாழ்க்கையில் நடிக்க தெரியாத ஒரு நல்ல மனுஷன் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் தான். இன்னைக்கு செத்த பிறகு வந்து அவர் அப்படி இவர் இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் வந்து இவங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் விஜயகாந்த் ரொம்ப நல்லவர் தாங்க, அதுக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது. விஜயகாந்த் விஜய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ தான் அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, என்ன செய்யறாருன்னு பார்ப்போமே. ஏன்னா அவர் வந்து என்ன செய்வாரு செய்ய மாட்டாரு தெரியாம வந்து அவருக்கு நல்லவர் இல்லைன்னு கெட்டவர் முத்திரை குத்துறது வந்து தப்பு. அவர் செய்யட்டும், அது செஞ்சு மக்களே வந்து அவருக்கு ஒரு நல்ல பேர் வைப்பாங்க.
அது போட்டோம். அது அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து விஜய் கஷ்டப்பட்ட காலங்களில் வந்து விஜயோட அப்பா வந்து விஜயகாந்த் அப்ரோச் பண்ணி, இந்த மாதிரி என் பையன் வந்து சினிமாவில் ஒரு நல்ல இடம் வரதுக்கு கஷ்டப்படுறான், ஸோ நீ எங்களுக்கு வந்து ஒரு படம் நடிச்சு கொடுங்க, அந்த படத்தில் வந்து விஜய் வந்து செகண்ட் ஹீரோவாக நடிக்கட்டும், அப்போ தான் மக்கள் மத்தியில் வந்து விஜய் ஒரு ரீச் ஆவார், அந்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் படங்களில் வந்து விஜய் கிட்ட அதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி எஸ்ஏசி வந்து நம்ம விஜயகாந்த் அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஸோ விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா நன்றி விசுவாசத்தோட, ஏன்னா ஸ்டார்டிங்கில் விஜயகாந்த் கஷ்டப்பட்ட டைமில் வந்து நம்ம விஜயகாந்தோட சாரி விஜயோட அப்பா தான் வந்து விஜயகாந்துக்கு படங்கள்லாம் எடுத்தாப்புல. ஸோ அதனால வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, சரி நான் ஃப்ரீயாகவே நடிச்சு தரேன்னு சொல்லி விஜய்க்காக வந்து அந்த செந்தூர் பாண்டிங்கிற மூவியில் வந்து விஜயகாந்த் சம்பளமே வாங்காமல் நடிச்சிருப்பார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக விஜய் வருவார், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே விஜயகாந்த் தான் வருவார். ஸோ அப்படி ஒரு காம்பினேஷனில் அந்த மூவி அது செம ஹிட்டு, நல்லா ஓடிச்சு அந்த படம். அதுக்கப்புறம் விஜயும் நல்லா வெற்றி படங்கள் நிறைய கொடுத்தாப்புல, கொடுத்து விஜயகாந்த் எல்லாம் பீட் பண்ணி இன்னைக்கு வந்து விஜய் எந்த இடத்துல இருக்கிறாருங்கிறது தெரியும். எல்லாத்தையும் பிரேக் பண்ணி டாப் லெவலில் இருக்கிறாரு. சூப்பர் ஸ்டார் சண்டெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு இந்த கேப்ல. அந்த அளவுக்கு விஜய் விஜய் வந்து வளர்ந்து போயிட்டாரு. பட் அதனால வந்து இவங்க ரெண்டு பேரும் வேற கேட்டகரியில வராங்க. ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னொரு அரசியல்வாதியா சினிமால இருந்து அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம உண்மையாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டு மக்களைய மக்கள்கிட்ட நம்ம பொலிட்டிஷியனையும் சரி சினிமாவும் சரி தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம மக்கள் வந்து ரொம்ப வெகுளி. சினிமாவில் ஒருத்தன் நல்லா செஞ்சால் உண்மையிலேயே நல்லவன் நினச்சிருவாங்க, அவன் எலெக்ஷனுக்கு வந்தால் கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி சினிமாவில் ஒருத்தன் கெட்டவனா இருந்தான்னா வெளி உலகத்துலேயே நல்ல நிஜ வாழ்க்கையில அவன் கெட்டவனா தான் பார்க்குறான். ஏன்னா நம்பியார் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காரு. ஆனால் பாக்கல நான் சினிமாவில் தானே இல்லை, நிஜ வாழ்க்கையில நல்லா வேண்டாம். பார்த்தா இங்கே எங்கே போனாலும் இன்னைக்கு கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஒரு ஹோட்டல் போனாலோ ஒரு பஸ்ஸில் போனாலோ ஒரு காரில் போனாலும் அந்த பாட்டி மாதிரிலாம் பார்த்துட்டு நாசமாக போகிறான் அந்த போகிறான் அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நம்பியாரே வந்து சொல்லியிருந்தார் சில பேட்டிங்கள்ல. ஸோ மக்கள் வந்து சினிமாவில் என்ன பார்க்குறாங்களோ அதுதான் உண்மைன்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த அதனால வந்து அங்கே இருக்கிற ஹீரோக்கள் அவங்க இருக்கிற வரவேற்பை பார்த்துட்டு கண்டிப்பாக அரசியலுக்கு வர்றதை வந்து மாற்ற முடியாது. ஏன்னா மக்கள் ஓட்டு போடுவாங்க தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம். விஜயகாந்த், நம்ம ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், நம்ம எம்ஜிஆராக இருக்கட்டும், எல்லாமே சினிமாலேருந்து வந்தவங்க தான். நம்ம ஓட்டு போட்டு வின் பண்ணியிருக்கோம். அதனால வந்து ஒரு சினிமாவில் ஒரு பெரிய இடம் வந்துட்டாலே அந்த ஹீரோக்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து நெக்ஸ்ட் தாட் வந்து அரசியலுக்கு தான் வரும். ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டு அவங்களுக்கு நல்ல பொசிஷன் கொடுப்பாங்கன்னு அவங்களுக்கு அது தெரியும், அது நம்மளுக்கும் தெரியும், கரெக்டுங்களா? ஸோ இது அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க இதுதான் காரணமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் மூவி நிறைய பிளாக் பண்ணாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு தெரியல, ஸ்டார்டிங்ல நிறைய மூவியை பிளாக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ரைடுலாம் விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா அம்மா வந்து அவரை வச்சு ஒரு பாடுபடுத்தினாங்க, அவர் மூவி ரிலீஸ் ஆக போதெல்லாம். ஸோ இதெல்லாம் வச்சுட்டு மறந்துருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? ஸோ அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு கூட வந்து மனுஷன் கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு தாட்டும் போயிட்டு இருக்கு. இப்போ இன்னொரு பெரிய பிரச்சனை விஜய் ஃபேஸ் பண்ண போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேன்ஸ். ஸோ ஃபேன்ஸ் தான் இருக்கிற வரை பிரச்சனையே கிடையாது. என்னன்னா ஒரு மூவி ரிலீஸ் ஆகும்போது ஒரு கட் அவுட் வச்சோமா, பால் அபிஷேகம் பண்ணோமா, மாலை போட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இப்போ சுச்சுவேஷன் அப்படி கிடையாது. ஏன்னா வந்து இவங்க தொண்டர்களாக மாறுறாங்க. தொண்டர்களாக மாறும்போது இவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறைய வருது. மக்கள்கிட்ட அவங்க எப்படி போறாங்க, எப்படி அப்ரோச் பண்றாங்க, மக்களுக்கு என்ன நல்லது பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்காணிக்க வேண்டியது வந்து விஜயோட பெரிய பிரச்சனை. ஸோ அது விஜய் நல்லபடியாக ஹேண்டில் பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ உங்ககிட்ட கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, விஜய் இன்கேஸ் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நெக்ஸ்ட் எலெக்ஷன் நிற்கிறாரு அப்படின்னா உங்களோட ஓட்டு யாருக்கு இருக்கும்? ஆல்ரெடி இருக்கிற பொலிட்டீஷியனுக்கு ஓட்டு போடுவீங்களா, இல்லை புதுசாக கட்சி ஆரம்பிச்சு நம்ம கிட்ட ஓட்டு கேட்டு வந்து நிற்கிற விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா அப்படிங்கிறத நீங்க வந்து கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. பை.